எல்லோருக்கும் வணக்கம். மாங்கனி திருவிழா நடந்தது பார்த்தீங்களா? அந்த மாங்கனி திருவிழாவோட கடையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த காரைக்கால் அம்மையார் கோயில். இதுதான் அம்மையாரோட சன்னதி. இதுதான் பார்த்துங்க, இதான் அம்மையார் இருக்கிற சன்னதி. நான் கிட்டக்க போய் வீடியோ எடுக்க முடியல. இதுதான் காரைக்கால் அம்மையார் சன்னதி. இது மாதிரி கோயிலில் பட்டிமன்றம், திருவிழா, பட்டிமன்றம், பாட்டு, டான்ஸ் இது மாதிரிலாம் நடக்கும் ஒரு மாதம் வரையும். இந்த கடையெல்லாம் வந்து ஒரு மாதம் வரையும் அங்கே தான் இருக்கும். சுற்று வட்டாரத்துலேருந்து மக்கள்லாம் அங்கே தான் வந்து பொருட்கள்லாம் வாங்குவாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பசங்களுக்கு விளையாட்டு ஜாமான், மேக்கப் செட்டு எல்லாமே அங்கே நிறையவே கிடைக்கும். ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஆகஸ்ட் 10ஓட கடை முடிய போகுதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் நேற்று போயிட்டு வந்தோம் பாப்பா அழைச்சிட்டு. நல்ல கூட்டமாகவும் இருக்கும். போலீஸ் பாதுகாப்பும் எப்போவுமே போலீஸ் அங்கே இருப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். அந்த ஏரியா எப்போவுமே ஜே ஜேன்னு ரொம்ப கூட்டமாகவே இருக்கும். இது வந்து எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அந்த கடை இது. இல்லை எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. சில பொருட்கள் ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இதெல்லாம் 20 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து பென்சில் ஐட்டம் அதுமாரிலாம் நாங்கள் வாங்கினோம். பாருங்கள், அந்த டப்பா எல்லாமே 20 ரூபா அப்படி தான் போட்டிருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லாவே இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.